ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே. நமஸ்காரம். நேயர்கள் அனைவருக்கும் ASTRO KS IYENGARின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 19/2/2024 25/2/2024 வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரும் விசேஷ நாட்கள் என்ன, இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய சந்திராஷ்டம ராசிகள் என்னென்ன அப்படின்றத வரிசைப்படுத்தி பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தின் கோல்சாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான், ஆறாம் இடம்னு சொல்லக்கூட கன்னியில் கேது பகவான், 10ஆம் இடத்தில் சுக்கிரனும் செவ்வாயும், 11ஆம் இடத்தில் சூரியன் புதன் மற்றும் சனி ஆட்சி பெற்று சனி பகவான் இருக்கிறது. 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்தில் ராகு பகவான் இருக்கார். இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் இந்த வாரத்தில் மிதுன ராசியில், அதாவது மிருகசீரிஷ நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் ஆரம்பித்து சிம்ம ராசி உத்தர நட்சத்திரம் வரலும் போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தேனால் பல மாற்றங்கள் நிகழப்போகிறது. இந்த வாரத்தில் வரக்கூடிய நல்ல விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னா 20ஆம் தேதி அன்னைக்கு ஏகாதசி, அதாவது சுக்லபக்ஷ ஏகாதசி திதி, மாசி மாசத்தில் இது ஜெய ஏகாதசி அப்படின்னு பேர். இந்த ஏகாதசியின் விசேஷம் என்ன அப்படின்னா, சில பேருக்கு இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்கள் மூலியமாக சில சாபங்களோ பாவங்களோ வந்திருக்கக்கூடும். அது எல்லாம் விமோசனமாகக்கூடிய ஒரு ஏகாதசி. அது பொதுவாகவே வைணவர்களுக்கு மிகவும் ஏற்றம். இந்த ஏகாதசி நாளில் முழு நாளும் உபவாசம் இருக்கிறது பெரிய விசேஷம். இந்த ஏகாதசியை கடைபிடிக்கிறதன் மூலியமாக மூதாதையர்கள் சாபம் நீங்கும், அதை தவிர பிரம்மஹத்தி தோஷம் நீங்கும் அப்படின்ற விசேஷங்கள்லாம் சொல்லியிருக்கு. இதன் பெயர் ஜெய ஏகாதசி அப்படின்னு பெயர். 21ஆம் தேதி இந்த மாதத்தில் 21/2/2024 அன்னைக்கு பிரதோஷம். பிரதோஷ காலம்னு சொல்லும் பொழுதே சாயந்தரம் 5:45லேருந்து 6:15 வரலும் அந்த ஆர்த்தி காட்டக்கூடிய நேரம் பிரதோஷ காலம். பிரதோஷத்தில் விரதம் இருந்து பிரதோஷ கால பூஜை முடிச்சுட்டு போய் சாப்பிட்றது விசேஷம். இந்த பிரதோஷத்துக்கு வேண்டின்னு பண்ணக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லக்கூடியது. சிவன் கோயில்கள் அனைத்திலும் பெரிய விசேஷமாக நடத்தக்கூடிய ஒரு விஷயம் இந்த பிரதோஷ காலம். இந்த வாரத்தில் பார்த்தேன்னா மாசி பௌர்ணமி நாள், அது மாசி மகம் வருது. இது 4ஆம் தேதி மாசி மகம், இந்த மாதம் வரக்கூடியது. பௌர்ணமி யோகம் அப்படின்றது எந்த ஜாதகத்திலுமே ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம். அதாவது சூரியனும் சந்திரனும் 180 பாகைகளில் இருக்கும் பொழுது அதீத சுபத்துவம் அடையக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்த பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தில் இருக்கும். அவர்கள் குடும்பத்திலேயே ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெரிய விஷயம், எந்த ஒரு விஷயத்திலும் விற்பன்னராக வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். பௌர்ணமி யோகத்தை பொறுத்தவரையும் பெரிய ஏற்றமான விஷயங்களை சொல்லக்கூடியது. அதீத சுபத்துவம் அடையக்கூடியது சந்திர பகவான். அதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதிக ஒளி கிடைக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அவர் இருக்கும் இடத்தை வைத்து பெரிய ஏற்றம், அதாவது பிறந்தக்கூடிய குழந்தையின் லக்னத்திலிருந்து அவர் இருக்கக்கூடிய இடம் வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பொதுவாகவே இந்த மாசி மகம் அப்படின்றது ரொம்ப பெரிய விசேஷம். மாசி மாதத்தில் வரக்கூடிய மகா நட்சத்திரம் குரு பகவானும் சேர்ந்திருந்தால் மகாமகம்னு சொல்லக்கூடியது. 12 வருஷத்துக்கு ஒரு தரம் வர்றது. இப்போ வந்து மாசி மகம், ஏன்னா மாசி மாதம்னு சொல்லும் பொழுது கும்ப மாதம், கும்ப மாதத்துக்கு கும்பத்துக்கு சம சப்தமத்தில் சந்திர பகவான் வரார். மக நட்சத்திரத்தில் வரும்போது இந்த மாசி மக பௌர்ணமி வருது. இது ஒரு பெரிய விசேஷமான நாள். இந்த வாரத்தில் பார்த்தேனால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு வந்து சந்திராஷ்டமம்னு பார்த்தோமேனால் விருச்சிகம், தனுசு மற்றும் மகரம், இந்த 3 ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம காலம். சந்திராஷ்டம காலம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து 8ஆம் இடத்தில் சந்திர பகவான் மறையும் பொழுது சந்திராஷ்டம காலம்ன்றது சொல்கிறோம். உடல் நலத்தில் சற்று தொய்வு ஏற்படும், மனக்கலக்கங்கள் வரும், ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா சந்திர பகவான் மதிகாரகன், அவர் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதி மயங்கக்கூடுன்றதுனால புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களானால் அருகில் இருக்கக்கூடிய இந்த சிவன் கோவில்லையோ இல்லை விநாயகர் கோவில்லையோ அல்லிப்பூ, வெள்ளை அரளி இதெல்லாம் வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்றத சொல்கிறோம். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அதாவது 19/2/2024 25/2/2024 வரை உண்டான காலத்தில் உங்களுக்கு என்னை காண்டாக்ட் பண்ணணும், அதாவது அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமாயின் என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கு. உங்களுக்கு வேணும்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். உங்களுடைய date, time, place of birth அனுப்பிச்சிங்கன்னா லக்ன சந்தி, ராசி சந்தி, இல்லைன்னா பாத சந்தி ஏதாவது இருக்கான்றதை பார்த்துட்டு உங்களுடைய தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதை பார்த்துட்டு அதற்கு பிறகு இன்றைய கோல்சார பிரகாரம் உங்களுடைய பிரச்சனைகள் என்ன, அதற்குண்டான தீர்வு என்ன, எளிய பரிகாரங்கள் என்ன செய்யலாம் அப்படின்றத பற்றி நான் விரிவாக உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்குண்டான கட்டணம் என்னன்றதையும் முதல்ல சொல்கிறேன். சரி, இப்போது மேஷம் முதல் மீனம் வரை 19/2/2024 25/2/2024 வரை உண்டான பலன்களை மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம். விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய காலகட்டம்.
இந்த வாரம் பார்த்தாலேனால் உங்களுடைய ராசி அதிபதி 3ஆம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். கூடவே வந்து சுக்கிர பகவானோட சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இதன் மூலியமாக உங்களுடைய ராசியின் அதிபதியும் சரி சுக்கிர பகவானால் வந்து அதிகமாக ஒளிப்பெற்று நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல 3 கிரகங்கள் இருக்குது. 3 கிரகங்கள் சூரியன், புதன் மற்றும் சனி பகவான் ஆட்சி பெற்று மூல திரிகோணத்தில் சனி பகவான் இருக்கார். அர்த்தாஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்கு. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் உங்களுடைய தொழிலில் பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசாங்கத்தின் மூலியமாக சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 8ஆம் அதிபதியும் சேர்ந்து அங்கே இருக்கிறதுனால அரசாங்கத்தின் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். பணத்தில் கொஞ்சம் நஷ்டம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகளை கொடுத்தாலும் உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் அதாவது 19/2/2024 25/2/2024 வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் சஞ்சரிக்க ஆரம்பிக்கிறார். 19ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி காலை ஒரு 8:15 8:30 மணி வரலும் பார்த்தேன்னா உங்களுக்கு சந்திராஷ்டம காலமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம் அப்படின்றத சொல்கிறோம். இதை தவிர பார்த்தேன்னா சந்திராஷ்டம காலகட்டத்தில் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. யாரை நம்பியும் வந்து அவர்களுக்கு இதுவாக பேசுகிறது, அதாவது அட்வான்டேஜாக பேசுகிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் வச்சுக்காதீங்க. எல்லா விஷயத்துலையும் பொறுமையாக இருக்கிறது நல்லது. இதை தவிர பார்த்தோம்னா உங்களுடைய தந்தைக்கு உடல் நலத்தில் சற்று கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 9ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல போய் சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலகட்டம் 21ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி இரவு ஒரு 9, 9:15 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 9ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற சந்திர பகவான் இருக்கார். சுக்கிர பகவானாலும் செவ்வாய் பகவானாலும் பார்க்கப்படுகின்ற காலமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் ரியல் எஸ்டேட் பண்ணுறவா, அதாவது கல்யாணம் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு சமையல் கலை வல்லுநர்கள், அதாவது கல்யாணம் மட்டும் இல்லை எல்லா விஷயத்திலையும் சமையல் கலை வல்லுநர்களுக்கு பெரிய ஏற்றமாக இருக்கும். டாக்டர்ஸு, அதை தவிர வந்து மருத்துவ சம்பந்தம், மருத்துவ பொருள் விற்கிறவங்க, மருத்துவ உபகரணங்கள் விற்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார்.
அது வந்து 23ஆம் தேதி இரவிலிருந்து, அதாவது 8:30 8:45 26ஆம் தேதி காலையில் ஒரு 7, 7:30 வரலும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பௌர்ணமி யோகம் வருது. பூர்ண சந்திரனாக இருக்கக்கூடிய காலகட்டம் 10ஆம் இடத்துல, 9ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல போய் பூர்ண சந்திரனாக இருக்கக்கூடிய காலகட்டம், அதீத சுபத்துவம் பெறது, குருவினாலும் பார்க்கப்படுவது பெரிய ஏற்றம். இதன் மூலியமாக பார்த்தோம்னா எல்லா விதமான வெற்றிகளும் உங்களுடைய தொழிலில் இந்த காலகட்டத்தில் வந்து சேரும். புதிய தொழில் முயற்சி எடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தந்தை மூலியமாக உங்களுக்கு பண வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய பாக்கியஸ்தானத்தில் பாக்கியஸ்தானாதிபதி 10ஆம் இடத்துல போய் இருக்கிறதுனால திடீர் இலக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் அதிக லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இருக்குது. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் சிலது பண்ணினேன்னா ரொம்பவும் நல்லது. அதாவது கோதுமை, அதை தவிர கிராம்பு, ஏலக்காய், அதை தவிர இது அதாவது குங்குமப்பூ, இதெல்லாம் வந்து கோவிலுக்கு உங்களால் முடிஞ்சதை கொடுக்க முடிஞ்சதுன்னா எல்லா விதத்துலையும் நல்லதாக இருக்கும். ஏன்னா கோதுமை, கிராம்பு, ஏலக்காய், இந்த குங்குமப்பூ இதெல்லாம் வந்து சூரிய பகவானுக்கு உண்டான சில தானியங்களை தவிர வந்து சில பொருட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது வாசனை திரவியங்கள் அதெல்லாம் சொல்லக்கூடியது. இதை தவிர பார்த்தீங்கன்னா இந்த செம்பருத்தி பூ செடி, அதை தவிர வந்து இந்த எருக்கம் பூ, எருக்கம் இலை, இதெல்லாம் வந்து அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் வந்து சின்ன சின்ன செடிகளாக கொடுத்துட்டு வந்தீங்கன்னா கூட இந்த சூரிய பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து விலகக்கூட காலகட்டமாக இருக்கும். எதுக்காக சூரிய பகவான் சொல்கிறேன்னா, சூரிய பகவான் உங்களுடைய 10ஆம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல போய் சனி பகவான் வீட்டில் இருக்கிறதுனால தொழிலில் முடைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் இதை பண்ணிங்களேனால் கண்டிப்பாக தொழிலில் இருக்கக்கூடிய முடைகளும் வந்த முடைகளும் நிச்சயமாக போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் கிடைக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
ASTRO KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.